புதுக்குடியிருப்பை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னையா சிதம்பரப்பிள்ளை அவர்கள் 3/9/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சின்னையா பார்வதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற வேலுப்பிள்ளை சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற வள்ளியம்மை அவர்களின் அன்பு கணவரும், மகேஸ்வரி, ராசேஸ்வரி, காலம் சென்ற சிவலிங்கம், பன்னீர்ச்செல்வம், கமலேஸ்வரி, விமலேஸ்வரி, ஸ்ரீதரன், ரத்னேஸ்வரி, மங்களேஸ்வரி, தவரூபன் ஆகியோரின் அன்பு தந்தையும், ராசேந்திரம், காலம் சென்ற சண்முக வடிவேல், சந்திராதேவி, ராஜகுமாரி, பாலராசா, நவேந்திரன், ஜெகதீஸ்வரி, ராசலிங்கம், சுதாகரன், ஜெயச்செல்வி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், குணாகரன், சுதாகரன், சுதர்சினி, காலம் சென்ற நிஷாகரன், நிரோஜினி, காலம் சென்ற நிதர்சன், காலம் சென்ற விஜிதரன், கஜீவன், கஜரணிகா, தட்சாயினி, தேவிகா, முகுந்தா, ரஜிப்ரியா, லஹிசன், அபிஷன், பிருந்தா, பிருந்தன், சரண்யா, சனோஜன், சினோஜ், சௌமி, ஸ்னேகா, மிதுஷன், டில்சன், குவேனிகா, யதுசா, அபிஷன் ஆகியோரின் அன்பு பேரனும், கதிர்விழி, டில்சான், அர்விதன், அஹிஸ், ஜவுசன், கவினயா, இசானியா, டக்ஷிகா, அக்ஷயன், அக்ஷானா ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.